என்ன தக்காளி எல்லாம் கொஞ்சமாக வாங்கியிருக்க மாதிரி இருக்குது, இப்படி வாங்க மாட்டீங்களே.
தக்காளி அன்னைக்கு ரெண்டு கிலோ, அன்னைக்கு மூணு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
மூணு கிலோ வாங்கிட்டு வந்து பாப்பாட்ட ஒரு கிலோ கொடுத்துட்டு பாக்கி ரெண்டு கிலோ வச்சுருக்கேன்.
இன்றைக்கும் அதே ரேட்டு தானா?
அன்னைக்கு வந்து நான் ஐம்பது ரூபாய் சொ ஐம்பத்தி நாலு ரூபா, அன்றைக்கி அறுபது ரூபா.
ஐம்பது ரூபாய் நம்.
ஒரு கிலோ தான் வாங்கியிருக்கேன்.
அது சரி சரி. அந்த ஜாமான் பந்தக்கால் போடுறதுக்குள்ள ஜாமான்
பந்தக்கால் போடுறது ஜாமான் வந்து நம்ம தனித்தனியாலாம் வாங்க வேண்டியதில்லை கையிலே.
சரி, செட்டாக கொடுத்துட்றாங்களா?
ஆமாம், பந்தக்கால் போடுறேன்னு கேட்டோம்னா அவங்க செட்டாக கொடுத்துட்றாங்க.
ம்.
இந்த செட்டு வந்து அப்படியே முந்நூற்றம்பது ரூபா.
ம். இந்த செட்டு எப்படியும் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. பூ நான் வாங்கி வச்சுருக்கேன் அதுக்குள்ளே.
ம்.
அப்புறம் தலைக்கு வைக்கிற பூ க இல்லை, இப்போ சாயந்தரம் தான் போய் வாங்கணும். இது வந்து பந்தக்கால் போடுறதுங்க.
சரி சரி.
நாளைக்கு நம்ம வீட்டில் எல்லாமே வச்சுட்றாங்க.
என்ன சணல்லாம் இருக்குது அதில்?
அந்த மரத்தில் கட்டுவாங்கல்ல, பந்தக்கால் போடுற மரத்தில் பூ, இந்த சிகப்பு துணியெல்லாம் வச்சு கட்டுவாங்க.
ஆ. ஆமாம்.
அதுக்கு சணல் வழியும் வச்சுருக்காங்க.
சேப்பு துணி இருக்கா?
அதெல்லாம் எல்லாமே இருக்குது, செட்டாக இருக்குது. இது வந்து நாளைக்கு நம்ம வீட்டில் வர ஞாயிற்றுக்கிழமை இன்னும் எட்டு நாளும் பால் காய்ச்ச போகிறோமா மேலே மாடியில்.
சரி சரி சரி.
அதுக்காக நாளைக்கு நம்ம வீட்டில் பந்தக்கால் முகூர்த்தங்க. மூணாம் நாள் அஞ்சாம் நாள் பார்த்தோம், நாலு நல்லா இல்லை, அதனால நாளைக்கு ஏழாம் நாளே செய்கிறோம். அப்புறம் அதுக்குள்ளே ஜாமான் தான் அது. அப்புறம் காய்கறி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன். முளைக்கீரை வாங்கி ரொம்ப நாளாகுதுங்க. முளைக்கீரையே கிடைக்கவே மாட்டேங்குது. ஃப்ரெஷ்ஷாக ஒரே ஒரு கட்டு தான் ஒரு அம்மா வச்சிருந்து எல்லாம் விற்று போச்சான். சூப்பர் கட்டு, நல்லா கவிச்சி அடிக்குது. இந்த மாதிரி கவிச்சி அடிச்சாதாங்க முளைக்கீரை நல்லாயிருக்கும். அதனால யாராக இருந்தாலுமே முளைக்கீரை வாங்கினீங்கன்னா மூக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா கவிச்சி அடிக்கணும். அது சூப்பரான மொ முளைக்கீரை. அப்புறம் மற்றபடி காய்கறிலாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேங்க. இல்லை மணி பதினொன்று ஆகிட்டு டீ போட்டியா?
சரி த.
தேங்காய் வ வ வறுக்க சொன்ன வதக்குனியா?
வதக்கிட்டேனே, இதோ வதக்கி வச்சுருக்கேன்.
தேங்காய் நாலு தேங்காய் உடச்சி கொடுத்து வதக்கிடுமான்னு சொல்லிட்டு போனால் எவ்வளோ சூப்பராக மொர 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 மொரன்னு அதுக்கு வறுத்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி செய்யறதாங்க கெட்டி உருண்டையாக இருந்தாலும் தேங்காய் பாறையாக இருந்தாலும் கெட்டு போகாது. இது வந்து இப்போ கெட்டி உருண்டைக்கும் தேங்காய் பாறைக்கும் தாங்க.
தேங்காய் பாறை.
இப்போ காலை வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ வாங்க போய் டீயை குடிச்சிட்டு மத்தியான சமையலுக்கு ஆரம்பிக்கலாம். பாய்.